இந்த உலகத்துல கொசுவே இல்லாத ரெண்டு இடம் இருந்திருக்கு ஒரு காலத்துல. ஒன்னு அண்டார்டிகா, இன்னொன்னு ஐஸ்லாந்து. ஆனா இப்போ அது ஒன்னா குறைஞ்சிருக்கு. அதாவது கொசு அப்படின்னாலே மழை பெஞ்சு ஓஞ்ச உடனே நம்ம ஏரியாலலாம் நார்மலா வரக்கூடிய ஒரு விஷயம்தான். அது வந்து நம்மளை மொச்சி எடுத்துரும். அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு போர்வையும் போத்தி படுக்கிறது, கொசுவத்தி வைக்கிறதுன்னு எல்லா தந்திரம் பண்ணாலும் அது நம்மளை கடிக்காம விடாது. டெங்கு அப்படின்ற காய்ச்சல் ரொம்ப காமனா மழை காலம் முடிஞ்ச உடனே நம்ம ஊர்ல எல்லாம் வரும். ஆனா ஐஸ்லாந்துல அப்படி கிடையாது. அங்க கொசுக்களே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்ப்ரிங் சீசன்ல அங்க கொசுவை கண்டுபிடிச்சிருக்காங்க. எங்க அப்படின்னா ஐஸ்லாந்துடைய தலைநகரம் ரஜாவிக்ல இருந்து தென்மேற்குல இருக்கக்கூடிய ஒரு கிளேசியல் வேலி, அதாவது பனியால சூழப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, ஜோஸ் அப்படின்ற ஒரு இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு பூச்சி இருக்கே அப்படின்னு போட்டோ எடுத்து அவருடைய ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணியிருக்காரு. அதை எடுத்து பார்க்கும்போது அது கொசு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருக்கு. என்னது ஐஸ்லாந்துல கொசு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்த்திருக்காங்க. இவர் பேர் வந்துட்டு ஜால்சன் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. A strange fly on the red wine ribbon அப்படின்ற மாதிரி அவங்க நியூஸே ஐஸ்லாந்து மீடியால பரபரப்பா போடுற அளவுக்கு இந்த கொசுவை ஐஸ்லாந்துல கண்டுபிடிச்சது மிகப்பெரிய விஷயமா பேசப்படுது. இதுக்கு காரணம் என்னன்னு பார்க்கும்போது வரலாற்றுல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த மே மாசத்துல இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் ஐஸ்லாந்துடைய தலைநகரத்துல பதிவாச்சு. ஐஸ்லாந்து முழுக்க இந்த வருஷத்துடைய ஸ்ப்ரிங் சீசன்ல வெப்பம் அதிகமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு முக்கியமான காரணம். பருவநிலை மாற்றம், குளோபல் வார்மிங், இது எல்லாத்தையும் வச்சுதான் ஐஸ்லாந்து மாதிரியான குளிரான இடங்கள்லே கொசு உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.